Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே ஒரு தீர்க்க தரிசன ஜெபத்தை செய்து அந்த ஜெபத்தில் விசுவாச அறிக்கையோடு கூட தீர்க்க தரிசன வெளிப்பாடோடு கூட தேவ தயவு வெற்றிகரமான மனநிலையோடு கூட உங்கள் நாட்களை தொடங்குகிறதற்கான ஒரு காலை ஜெபத்தை என்னோடு கூட இணைந்து நான் ஜெபிக்கிற வண்ணமாக நீங்கள் ஜெபத்தை கற்றுக்கொண்டு ஜெபிக்கிற போது இந்த விசுவாசமூட்டக்கூடிய இந்த காலை ஜெபம் உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் இன்று உனக்கு நன்மை செய்கிற நாளாக, அதாவது இந்த நாள் கர்த்தர் எனக்கு உண்டு பண்ணின நாள் என்று நீங்கள் சொல்லத்தக்க விதத்தில் உங்கள் நாளை மாற்றக்கூடியதாக அது காணப்படும். விசுவாசத்தோடு கூட உங்கள் நாளை தொடங்குங்கள். இந்த நாளில் நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, நான் படுக்கையில் இருந்து எழுந்தவுடன் முழங்காற்படியிட்டு தேவ பிரசன்னத்திற்கு கடந்து வருகிறேன். விசுவாசத்தோடு இப்போது நான் சொல்லுகிறேன், இன்று ஒரு சாதாரண நாள் அல்ல. இந்த நாள் எனக்கு ஒரு தெய்வீக பரிசாய் அமைந்திருக்கக்கூடிய நாள். எனவே தைரியமாக நான் பிரகடனம் செய்கிறேன், இன்று எனக்கு நன்மைகள் நடக்கிறது என்று சொல்லுகிறேன். இன்று என் மூலமாக நன்மைகள் நடக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். அநேகர் என் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். உம்முடைய வசனம் சங்கீதம் 118:24 சொல்லுகிறது, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழக்கடவோம் என்று சொல்லுகிறது. ஆண்டவரே, இந்த நாளில் நான் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் எனக்கு கர்த்தர் உண்டு பண்ணின நாளாக, மகிழ்ச்சியின் நாளாக அது காணப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இந்த நாள் எனக்கு சமாதானத்தின் நாளாக இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். இந்த நாள் முழுவதும் நான் சந்தோஷமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். என்னை சுற்றிலும் எல்லா பரிபூரணமாக இல்லாவிட்டாலும் கூட, எல்லாமே பர்ஃபெக்டாக இல்லாவிட்டாலும் கூட, கர்த்தாவே, நீர் எனக்காக, என்னுடைய நன்மைகளுக்காக நீர் செயல்பட்டு கொண்டே இருக்கிறீர், வேலை செய்து கொண்டே இருக்கிறீர், கிரியை செய்து கொண்டே இருக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே பிதாவே, நீர் ஆபிரகாம் இடத்தில் நீர் வாக்கு பண்ணினீர். ஆதியாகமம் 12:2 நாங்கள் பார்க்கிறோம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று நீர் சொன்னீர். ஆண்டவரே, இன்று அதே உடன்படிக்கையை நான் விசுவாசத்தினாலே நான் சுதந்தரிக்கிறேன். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். மட்டுமல்ல, என் குடும்பத்திற்கும் என்னுடைய சமுதாயத்திற்கும் என்னுடைய திருச்சபைக்கும் நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன். கர்த்தருடைய சபைக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறேன் என்று நான் சொல்லுகிறேன். இன்று நான் இந்த வார்த்தைகளை பிரகடனம் பண்ணுகிறேன். லூக்கா 1:28 படி நான் மிகுந்த கிருபை பெற்றவனாயிருக்கிறேன். ரோமர் 8:37 படி இன்று நான் சந்திக்கிற எல்லா சவால்களிலும் எல்லா எதிர்மறையான காரியங்களிலும் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவனாக இருக்கிறேன். இன்றைய நாளுக்கு ஜீவனை நான் பேசுகிறேன். என்னுடைய நேர அட்டவணையில் தெய்வீக ஒழுங்கை நான் இந்த நாளில் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே பரலோக திட்டங்கள் என் செயல்களில் நிறைவேறுகிறது என்று நான் சொல்லுகிறேன். தெய்வீக கிருபை என்னை முன்னடத்துகிறது என்று நான் சொல்லுகிறேன். சங்கீதத்தின் புத்தகம் 91:11 படி பாதுகாக்கிற தேவதூதர்கள் என்னை சுற்றிலும் பாதுகாப்பார்களாக என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளில் எனக்கு விரோதமான சகல சத்துருவின் கிரியைகளையும் நான் கட்டி வைக்கிறேன். சங்கீதம் 23:1 படி கர்த்தாவே நீர் என் மேய்ப்பனாய் இருக்கிறீர். உபாகமம் 31:8 படி நீர் என் முன் செல்லுகிறீர் ஆண்டவரே. சங்கீதம் 23:5 படி எனக்கு முன்பாக ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறீர். என் தலையை எண்ணெயினால் நீர் அபிஷேகம் பண்ணுகிறீர். சங்கீதம் 23:6 படி நிச்சயமாக நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடருகிறது என்று சொல்லி நான் அறிக்கையிடுகிறேன். எபேசியர் 6:10-18 வசனங்களின்படி நான் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் நான் தரித்து கொண்டிருக்கிறேன். நீதியுள்ள கிரியைகள் மட்டுமே நான் செய்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்க்கையில் தேவ பாதுகாப்பும் சகலவிதமான ஆசீர்வாதங்களும் பெருகுகிறது என்று நான் சொல்லுகிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் 18:21 படி இன்று என் வாய் ஜீவனை பேசட்டும். பிலிப்பியரின் புத்தகம் 4:8 படி என் சிந்தனைகள் சத்தியத்தால் நிரம்பியிருக்கட்டும் என்று நான் சொல்லுகிறேன். மத்தேயு 5:16 படி என் செயல்கள் உமது அன்பை பிரதிபலிக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். பிதாவே, இன்று என் நாளுக்குள் உம்மை நான் அழைக்கிறேன். சங்கீதம் 37:23 படி என்னுடைய நடைகளை நீர் ஒழுங்குபடுத்துகிறீர் ஆண்டவரே. நீதிமொழிகள் 3:5-6 படி என்னுடைய முடிவுகள் எல்லாவற்றையும் நீர் வழி நடத்துகிறீர். 1 கொரிந்தியரின் புத்தகம் 10:31 படி நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நீர் மகிமைப்படுத்துகிறீர். அதே நேரத்தில் நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் உமக்கு மகிமை உண்டாகத்தக்க விதத்தில் நான் செய்கிறேன் என்று நான் சொல்லுகிறேன். இந்த நாளில் எபேசியர் 6:10 வசனத்திலிருந்து 18 வசனத்தின்படி கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நான் பலப்பட்டு கொண்டே இருக்கிறேன். நான் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவனாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் நான் தரித்து கொள்ளுகிறேன். என்னுடைய போராட்டங்கள் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உண்டு என்று சொல்லி நான் அறிந்திருக்கிறேன். ஆகையால் அவற்றை எதிர்த்து நிற்கத்தக்கதாக சகலத்தையும் செய்து முடித்தவனாக நிற்கத்தக்க விதத்தில் திராணியுள்ளவனாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுகிறேன். சத்தியம் என்னும் கச்சையை என்னுடைய அரையில் நான் கட்டிக்கொள்ளுகிறேன். நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொள்ளுகிறேன். சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளை என் கால்களில் தொடுத்து கொள்ளுகிறேன். பொல்லாங்கன் எய்யும் அக்கினியாஸ்திரங்கள் எல்லாவற்றையும் இந்த நாளில் அவித்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவனாக நான் நிற்கிறேன். இரட்சண்யம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். இந்த நாள் முழுவதும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே நான் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். மிகுந்த மன உறுதியோடு சகல பரிசுத்தவான்களுக்காகவும் நான் வேண்டுதல் செய்து எந்த நேரத்திலும் இந்த நாள் முழுவதும் நான் ஆவியில் விழிப்புள்ளவனாக இருந்து சகலத்தையும் நான் மேற்கொள்ளுகிறேன். இந்த நாள் எனக்கு மகிமையின் நாளாக, கர்த்தர் உண்டு பண்ணின நாளாக, புது பலனடைகிற நாளாக, அற்புதங்களை காண்கிற நாளாக, ஆவியிலே நான் சகலத்தையும் மேற்கொள்ளுகிற நாளாக, அவருடைய பரிசுத்த பிரசன்னத்தில் வாழுகிற நாளாக, மகிமையின் மேல் மகிமையை பார்க்கிற நாளாக, தேவ பிரசன்னத்தினால் நிறைந்து ஆவியில் சகலத்தையும் காண்கிற நாளாக, வெளிப்பாட்டோடு கூட வாழ்கிற நாளாக எனக்கு காணப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். ஆண்டவரே, இந்த நாளில் நீர் என்னோடு கூட வருகிறீர், நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிக்கிறீர் என்று சொல்லி இந்த நாளில் நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய பிரசன்னம் என்னை வழி நடத்துகிறது. உம்முடைய மேக ஸ்தம்பம் எனக்கு முன்பாகச் செல்லுகிறது. உம்முடைய அக்கினி ஸ்தம்பம் எனக்கு முன்பாகச் செல்லுகிறது. உம் சமூகம் எனக்கு முன்பாக கடந்து போகிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவதூதர் பணிவிடை எங்களுக்கு உண்டாகிறது என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே தேவதூதர்களை நான் கட்டவிழ்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த ஊழியத்தில் உங்களுடைய காணிக்கைகளை விதைக்க விரும்புகிறவர்கள் நீங்கள் விதைக்கலாம். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுக்கிறான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுக்கிறான். கட்டாயமாயுமல்ல, விசனமாயுமல்ல. இந்த ஊழியத்தில் நீங்கள் விதைக்கிற போது நீங்கள் நிச்சயமான பலனை நீங்கள் காண்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் ஸ்கூல் ஆஃப் ப்ரேயர் என்று சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது ஆன்லைனில் நடக்கிறது.
ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ளாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஊழியர்கள் உங்களை வழி நடத்துவார்கள். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் நீங்கள் வாட்ஸ்அப் செய்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஊழியர்கள் உங்களோடு கூட தொடர்பு கொள்வார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.